நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹைலைட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரோல் அண்ட் எல்பிஜியோட இருக்கு, எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்கு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு ஹைலைட்ல இந்த வண்டியில ரெண்டு ஹைலைட் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பெரிய சைஸ் டேங்க் இகான்ல வந்து போட்டுக்கிறாங்க. எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட் இருக்கு அண்ட் எல்பிஜி ஒர்க்கிங்ல இருக்கு முக்கியமா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல ஒவ்வொரு வண்டி ஸ்பெசிஃபிக்காக ரிவ்யூ பண்றோம் அப்படின்னாலே அந்த வண்டியில ஏதாவது ப்ளஸ் ஏதாவது கண்டிப்பா ஹைலைட்ஸ் வந்து இருக்கும். ஸோ அப்படி இந்த வண்டி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து ரிவ்யூக்காக வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ அப்படி இதுல என்ன மாதிரியான ப்ளஸ் ப்ளஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போறோம். ஸோ ஹைலைட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரோல் அண்ட் எல்பிஜியோட இருக்கு, எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்கு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு ஹைலைட்ல இந்த வண்டியில ரெண்டு ஹைலைட் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டா இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் எல்லாமே லைவா வந்து பாருங்க. இது ஒரு இரண்டாயிரத்தி பத்து மாடல். வண்டியோட அவுட்லுக் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னா காமிக்கிறேன். வண்டி பார்க்குற லொகேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் அடைக்கலாப்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல பாலா கார்ஸ்லாம் அந்த வண்டி வந்து பார்க்கணும். ஸோ வண்டி நிறைய பேர் செப்பரேட்டாகவே நிறைய பேர் வந்து நம்ம சேனல்ல கீழே கமெண்ட்ஸ்ல ஈகோ இருக்கான்னு சொல்லி கேட்டீங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு மஸ்டா இதை வந்து ஷேர் பண்ணுங்க. ஒரு சின்ன சின்ன தொழில் பண்றவங்களுக்கா இருக்கட்டும், ஃபேமிலி யூஸ்க்கு பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கா இருக்கட்டும், ஒரு அருமையான வண்டி இந்த ஈகோன்னு சொல்லலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக்லாம் பாருங்க. வண்டியோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலர்ல, பியூர் ரெட் கலர்ல இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே அபோவ் எயிட்டி பர்சன்டேஜ் அபோவ் வந்துருக்கும். வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைவா வந்து பாருங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே அந்த கண்டிஷன்ல தாங்க இருக்கும். பேக் டயர் பொறுத்தளவுக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்திருக்கும். அப்படியே சைட் லுக் காமிக்கிறாங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. உள்ள இன்டீரியர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த வண்டியில ஏசி வரும். ஆனால் அந்த வந்து ஏசி வந்து ஒர்க்கிங்ல இல்லைங்க. ஸோ அதை வச்சு நம்மளால ரேட் ஏதாவது சின்ன நெகோசியேஷன் வேணா பண்ணிக்கலாம். ஏசி ஒர்க்கிங்ல இல்லை. அப்படியே பேக் சைடு வியூலாம் பாருங்க. பேக் சைடு பொறுத்தளவுக்கு இதுல ஒரு ரெண்டு பேர் தாராளமாக உட்காந்துக்கலாம். தேர்ட் ரோ சீட்ல மூணு பேர் வரைக்குமே உட்காந்துக்கலாம். சைடில் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. டாப் அப்போசர்லாம் நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த வண்டியினுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து. எக்ஸ்டீரியர் லுக்லாம் நல்லா இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்டாக தான் இருக்குது. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. பேக் சைடை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பூட் ஸ்பேஸ், லக்கேஜஸ் இது மேலே வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். இதுல பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் டேங்க் இகான்ல வந்து போட்டுக்கிறாங்க. எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட் இருக்கு அண்ட் எல்பிஜி ஒர்க்கிங்ல இருக்கு. முக்கியமா ரேட்டுமே மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸா இருக்கும். சைடு லுக் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. உள்ள இன்டர்லாம் நல்லாவே இருக்கும். ஸோ இந்த Maruti Suzuki Eeco L P G gas என்டாஸ்மெண்ட்டோட இருக்கக்கூடிய இந்த வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவா இருக்கு. அடுத்த வருஷம் மார்ச் மாதம் வரைக்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து லைவ்ல இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் அப்படிங்கிறதும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டையும் நீங்க வந்து குறைச்சி பேசியிருந்தாங்களா. ஸோ வண்டியை நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட்டுக்கு பேசி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ நம்ம எதுக்கு செப்பரேட்டா பண்ணியிருக்கோம்னு உங்களுக்கே இப்போ வந்து புரிஞ்சிருக்கும். ஏன்னா இதுல பார்த்தீங்கன்னா ஹைலைட்ஸ், நம்ம சொன்ன ஹைலைட்ஸ் எல்லாமே இருக்கு. ரேட்டை நீங்க வந்து குறைச்சி பேசிக்கலாம். ஸோ நேரில் வந்து பேசுங்க, வண்டியை பாருங்க, பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு நீங்கள் தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை ஃபேமிலி யூஸ்க்கு வண்டி தேடுறவங்களா இருக்கட்டும், மஸ்ட்டாக அந்த வண்டியை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.